Arts டிஆர்பிக்கு நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்ளிகேஷன் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு. இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க Arts T R B application எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோங்கிறத அதில் பார்க்க போகிறோம். சப்போஸ் வீடியோ ஃபுல்லாக நம்ம க்ளீனாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லும்போது ஃபுல்லாக நமக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னா இதோட பார்ட் டூ அப்ளி ஒரு வீடியோவும் சேர்த்து நம்ம இதில் போட்டுடலாம். ஸோ அப்ளிகேஷன் முத முதல்ல போடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை அப்ளை நவுன்னு அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் இது ரெண்டையும் தான் இதில் வரும். இது ரெண்டும் வந்தோடனே நீங்கள் வந்து அந்த மொபைல் நம்பரை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்து மெயிலுக்கும் உங்களோட மொபைல் நம்பருக்கும் ஜெனரேட் ஆகும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இப்படி ஒரு டேஷ்போர்டு மறுபடியும் நீங்கள் உங்கள் மெயில் ஐடி, இந்த யூசர் நேம், பாஸ்வேர்டு என்னங்கிறத உள்ளே போட்டிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் உள்ளே வந்துடலாம். இப்போ பாஸ்வேர்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் இப்போ சேஞ்ச் பண்ணிடணும். ஸோ நீங்கள் நியூ பாஸ்வேர்டு ஜெனரேட் பண்ணதுக்கப்புறம் தான் இதில் வந்து இந்த சேஞ்ச் பாஸ்வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேஞ்ச் பாஸ்வேர்டை கிளிக் பண்ணி நீங்கள் பாஸ்வேர்டை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்ளைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கப்புறம் வந்து அப்ளை அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணணும். அப்ளை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு இப்படி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் ஆஃப் அப்ளிகண்ட், அடுத்தது அட்ரஸ், அதுக்கடுத்தது special category details, educational qualification, medium of instruction, teaching experience, examination particulars, employment details, uploading document, preview and confirmation. இந்த கடைசியாக இருக்கிறது வந்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் பண்ணுறதுக்கு மாதிரியான உள்ளது. இப்போ முதல்ல போஸ்ட் டீட்டெயில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ போஸ்ட் டீட்டெயிலுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா போஸ்ட் டீட்டெயில் மார்ச் பதினாலாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ரிலீஸ் எல்லாமே அதில் சொல்லிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ரீட் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். லைவ் அப்ளிகேஷன் எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறதையும் இதில் போட்டிருக்காங்க. Last date of submit sum submitting the application இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரி, ஆகஸ்ட் நாலாம் தேதி ரிட்டன் எக்ஸாம் ஈவெண்ட் நடக்குது. அதனால் ரிட்டன் எக்ஸாம் வந்து கண்டக்ட் வந்து ஆகஸ்ட் நாலாம் தேதி நடத்துவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து முதல்ல பேசிக்கான விஷயத்தை தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் முழுக்க முழுக்க சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற டீட்டெயில்ஸ் இப்போ நான் வரிசையாக சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாம் ஒன்று ஒன்றா முடிஞ்சு கடைசியில் போகிற வரைக்கும் கடைசியில் அப்லோடிங் டாக்குமெண்ட் வந்து கிளிக் பண்ணிட்டோம்னா அப்ளிகேஷன் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அடுத்தது இப்போ டீட்டெயில்ஸ்னு கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸாம் எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத கேட்கும் போகிறதுக்கு முன்னாடி முதல்ல you have applied direct recruitment post assistant professor Tamil Nadu college education colleges of service, இது எல்லாமே ஏற்கனவே காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நம்ம அப்ளை பண்ணியிருந்ததை இதில் சொல்லியிருந்தோம்னா அதில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஆம்னு கொடுத்தீங்கன்னா இதை வந்து எடுத்துப்பாங்க. இதுக்கப்புறம் கடைசியில் எண்டில் ஃபீஸ் வரும்போது உங்களுக்கு ஃபீஸ் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத ஜீரோன்னு சொல்லிவிடுவாங்க. சப்போஸ் இதில் நீங்கள் அனுப்ப அதில் அப்ளை பண்ணாமல் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உடனே வந்து உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வரும்போது அப்போ நீங்கள் ஃபீஸை பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது name of the post, assistant professor in Tamil Nadu colleges அப்படின்னு சொல்லிட்டு வரிசையை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். சப்ஜெக்ட் அப் அப்ளைடு ஃபார் அப்படிங்கிறத இங்கே கிளிக் பண்ணும்போது உங்களோட சப்ஜெக்ட்டுங்கிறது ட்ராப் டவுன் பாக்ஸில் வரிசையாக வரும். நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டையும் நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி எது உங்கள் எது உங்களோட சப்ஜெக்ட்டோ அதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்தது கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா syllabus being கா common for all subjects in a discipline candidate இது எல்லாமே நீங்கள் பேசிக்கலி இதை வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கீழே கொடுத்துருவாங்க. இதை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பாக்ஸ் டிக் ஆகும். ஸோ இதில் என்னென்னா சிலபஸ் உங்களுக்கு எல்லாமே காமன் டிசிப்ளினுக்கு சொல்லியாச்சு. ஸோ அதுக்கு அதோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை எலிஜிபிள் என்ன சப்ஜெக்ட்டுங்கிறத நீங்கள் பார்த்துருங்கன்னு சொல்லிட்டு கீழே இந்த டிக் பாக்ஸ் இருக்கும். மேலே கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நான் படிச்சுட்டேன், நோட்டிஃபிகேஷனில் இஷ்யூ பண்ணது, போஸ்ட்டு, இன்ஸ்ட்ரக்ஷன், அந்த அப்ளிகேண்ட் எல்லாமே ஐ ஆம் நான் எலிஜிபிளாக இருக்கேன் இந்த போஸ்ட்டுக்கு. நான் கேர்ஃபுல்லாக இந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணுறேன். இதில் இருக்கிறது எல்லா நான் கொடுத்துற எல்லா டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா என்னோடய நாலேஜுக்கோ இதில் எல்லாமே என்னோடய முழு அவேர் ஆஃபில் தான் நடக்குது அப்படிங்கிறதையும் இதில் சொல்லிடணும். அதுக்கப்புறம் இதில் நடக்கிற ஏதாவது எரர், டைப்போகிராஃபிக்கல் எரர் இல்லை இன்அட்வர்ட் எரர் எல்லாத்துக்குமே நானே பொறுப்பு அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டுன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா முதல்ல இப்போ போஸ்ட் டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்தாச்சு. அடுத்தது details of the applicant. So இப்போ உங்களை அப்ளிகேண்டோட ஃபுல் நேம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேண்டோட உங்களோட ஃபுல் நேம் போட்டு அடுத்தது வந்து இனிஷியலை கடைசியில் போடணும். அடுத்தது ஜெண்டர் மேல் ஃபீமேலுங்கிறது என்னென்னு கொடுத்துருங்க. அடுத்தது ஃபோட்டோ ஐடி கார்டு. இங்கே வந்து நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்க. இந்த ட்ராப்டவுன் பாக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு இது மாதிரி வரிசையாக வரும். அதில் எது நீங்கள் கிளிக் பண்ணி ஒரு இதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஓட்டர் ஐடி ப்ரூஃபில் என்ன இருக்குங்கிறதையும் நீங்கள் வந்து அதில் சொல்லிடணும். அதை இதில் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது கீழே எல்லா டீட்டெயிலாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததில் இப்போ நீங்கள் போக வேண்டியது என்னென்னா கீழே உங்கள் ஏஜ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி உங்களுக்கு ஏஜ் என்ன அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த நீங்கள் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை போட்டாலே உங்களுக்கு ஏஜ் என்னங்கிறது இதில் உங்களோட வயது, மாதம், நாள் வரைக்கும் இதில் பிரித்து கொடுத்துரும். ஃபாதரோட நேம் நீங்கள் ஃபுல்லாக போட்டுடணும். அடுத்து மதரோட நேம் போட்டுடணும். நேஷ்னாலிட்டி, ரிலிஜன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் போகிற மாதிரி இருக்கும். கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டியில் நீங்கள் என்ன கம்யூனிட்டிங்கிறத நீங்கள் ட்ராப் டவுன் பாக்ஸில் கிளிக் பண்ணி போட்டுக்கணும். அப்புறம் name of the sub caste, சப்காஸ்ட்டையும் நீங்கள் சூஸ் பண்ணி தான் போடணும். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணது தமிழ்நாடு கவர்மெண்ட்டா அப்படின்னு கேட்பாங்க. அது நம்ம ஆம்னு கொடுத்துடலாம். அடுத்தது இஷ்யூ பண்ணுற காம்பீட் அத்தாரிட்டி யார் அப்படின்னு சொன்னால் எந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்தீங்களோ அதை யார் கொடுத்தாங்கிற அப்ளிகேஷன்லேயே இருக்குது, உங்களோட சர்டிஃபிகேட்லேயே இருக்கோ அதை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிக்கலாம்.
அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இஷ்யூடு டேட், அதுலேயே D date of issue date கொடுத்துருப்பாங்க. அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப தெளிவாக நீட்டாக போட்டுட்டு, ஸோ ஆஸ் யூஷுவலாக கீழே மேலே கொடுக்கப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆன்லைன் அப்ளிகேஷன் என்னோடது கரெக்டானது, நான் எல்லாத்தையும் சரியாக பண்ணுறேன் அப்படிங்கிறத டிக்ளரேஷன் கொடுத்துட்டு நம்ம அடுத்த பேஜ் போகணும். அடுத்த பேஜ் போனீங்கன்னா டேரெக்டாக அதுக்கப்புறம் அட்ரஸ் வரும். அட்ரஸில் பார்த்தீங்கன்னா சிட்டி, வில்லேஜ், ஒன்று பர்மனெண்ட் அட்ரஸ்க்கு ஒன்று டெம்பரரி அட்ரஸ்க்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த இதில் வந்து சிட்டி, வில்லேஜ் என்ன, டிஸ்ட்ரிக்ட் என்ன, ஸ்டேட்டு, பின்கோடு, அதுக்கப்புறம் உங்கள் கீழே வந்து உங்கள் மெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் கேட்டிருப்பாங்க. இதுக்கப்புறம் இது மொபைல் நம்பர், இமெயில் ஐடி ஏற்கனவே கொடுத்ததுனால இது ரேண்டமாக உங்களுக்கு அங்கேயே இருக்கும். இந்த பக்கம் ரைட் சைட்லேயும் அதே ஆப்ஷன் தான், சிட்டி வில்லேஜ்னு என்ன இருக்கோ அதே தான் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே அட்ரஸாக இருந்தால் ஒரே அட்ரஸை நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அட்ரஸ் டீட்டெயிலை கொடுத்துருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களோட என்ன, உங்களோட மெயில் ஐடி என்ன, உங்கள் மொபைல் நம்பர் என்ன, அதிலேயே கொடுத்துரும். இதுக்கு கீழேயும் மறுபடியும் ஒரு கேர்ஃபுல்லாக ஒரு message, I certify that all the above details are correct. I will carefully furnish the detail in the all online application. I am aware of that it is my responsibility to furnish the details without my without any inadvertent errors or typographical mistakes அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இதை ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்னு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்தது இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் முதல்ல வந்து போஸ்ட் டீட்டெயில் கொடுத்தாச்சு, டீட்டெயில்ஸ் ஆஃப் அப்ளிகன் கொடுத்தாச்சு, அட்ரஸ் கொடுத்தாச்சு. இப்போ special category details. Special category டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கான கொடுத்த நம்பரை மேலே டிஸ்பிளே பண்ணுவாங்க. Different abled person details if applicable அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஆமாம் இல்லையான்னு சொல்லணும். ஆம்னா ஆம்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இல்லை அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டீட்டெயில் எதுவும் கேட்க மாட்டாங்க. கீழே மறுபடியும் அதே செக் பாக்ஸு, மேலே நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டு. அது நான் க ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணும்போது எல்லாத்தையும் நான் கேர்ஃபுல்லாக தான் ஃபில்லப் பண்ணுறேன். இதில் நான் என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே என்னோட தான், டைப்போகிராஃபிக்கல் எரர் வரைக்கும் என்னோட தாங்கிறத டிக்ளேர் பண்ணி சொல்லிடணும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா மறுபடியும் இப்போது நம்ம போக வேண்டியது qualification detail, educational qualification. Education qualification போகும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன இது இருக்குது. என்னென்னா இங்கே எஸ்எஸ்எல்சி இருக்கும், அடுத்தது ஹெச்எஸ்சி இருக்கும், அடுத்தது டிப்ளமோ இருக்கும், யூஜி பிஜி, அடுத்தது இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம், அதுக்கடுத்து எம்ஃபில் இருக்கும், பிஹெச்டி இருக்கும், நெட் இருக்கும், ஸ்லெட் இருக்கும், செட் இருக்கும். ஸ்லெட்டுங்கிறது ஸ்டேட் லெவல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், செட்டுங்கிறது stay stay state level eligibility test அப்படிங்கிறது. முதல் இந்த ஸ்டேட் லெவலுங்கிறதுக்கு பதிலாக ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து நீங்கள் உங்கள் எஸ் என்னென்ன சர்டிஃபிகேட் குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கோ இதை முதல்லயே நீங்கள் டிக் பண்ண வேண்டிய சூழலுக்கு இருக்கும். எஸ்எஸ்எல்சி இருக்கும், உங்களுக்கு ஹெச்எஸ்சி இருக்கும், யூஜி பிஜி நீங்கள் வச்சுருப்பீங்க. இன்டகிரேட் ப்ரோக்ராம் இருந்தால் இதை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணணும். அது மாதிரி பிஹெச்டி பார்த்தீங்கன்னா பிஹெச்டிங்கிற டீட்டெயில் டீட்டெயில் கிளிக் பண்ணிக்கணும். அப்புறம் நெட்டுன்னா நெட்டுக்குள்ளதை கிளிக் பண்ணிக்கணும். ஸ்லெட் இருந்துச்சுன்னா ஸ்லெட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. எம்ஃபில் இருந்தால் எம்ஃபிலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்ன கிளிக் பண்ணுறீங்களோ அதுக்கான டீட்டெயில் எல்லாமே நீங்கள் என்ன செக் பாக்ஸ் கொடுத்தீங்களோ அது கீழே டீட்டெயில் ஃபுல்லாகவே வரிசையாக வரும். நீங்கள் ஒவ்வொன்றா டைப் பண்ண வேண்டியதை சூழல் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி.
இப்போ வீடியோ வந்து ஆல்மோஸ்ட் வந்து டபுள் வீடியோவாக மாறப்போகுது. ஸோ இது ரொம்ப லெங்க்த்தாக இருக்கிறதுனால இதை நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் இதிலிருந்து கண்டினியூ பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங் this video. மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் அப்ளிகேஷன் பண்ணுற எல்லாருக்குமே அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் அடுத்த வீடியோ இதுக்கு அடுத்தது பார்ட் டூவாக ஒன்று போடுறோம். Thank you.